சித்தர்கள், பெரிய பெரிய மகான்கள் தங்களுடைய வரங்களையும் சக்திகளையும் பெற்ற அதி அற்புதமான சோடசக்கலை நேரம் எப்போ வருதுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நாமும் நம்ம வேண்டிய வரத்தை நிச்சயமாக பெற முடியும். சோடசக்கலை ஆரம்பிக்கும் நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் அதிகாலை நாலு மணிக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிடுது. நாளைய தினம் பன்னிரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை நாலு மணிக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பிச்சிடுது. பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஆறு மூணு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இந்த பௌர்ணமி திதி முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சோடசக்கலை ஆரம்பிக்கும். சோடசக்கலை நேரங்கிறது பார்த்திங்கன்னா இரண்டு மணி நேரம் இருக்கும். பௌர்ணமி முடியறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், முடிந்த முடிந்ததுக்கப்புறம் பிரதம திதியில் ஒரு மணி நேரம். இதை தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ பதிமூணாம் தேதி பௌர்ணமி திதி முடிகிற நேரத்தை பார்த்திங்கன்னா காலை ஆறு மூணுக்கு பௌர்ணமி திதி முடியுது. அப்போ காலையில் அஞ்சு மூணுக்கு ஆரம்பித்து சோடசக்கலை நேரம் ஏழு மூணு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இதில் ஐந்து நொடி மட்டும்தான் நமக்கான நேரம், நமக்கான ஒரு வரம் கிடைக்கும். சோடசக்கலை நேரங்கிறது ரொம்பவே முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் தான் பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள் தங்களுடைய வரங்களையும் சக்திகளையும் பெற்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சோடசக்கலை நேரம். சோடசக்கலை நேரம் ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் பரப்பி அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கணும். பௌர்ணமிங்கிறது சந்திரனுக்கு உரியது. சந்திரனுக்கு உரிய இந்த அரிசி பச்சரிசியை நம்ம பூஜை அறையில் வைக்கணும். அதற்கு மேலே ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துட்டு அதில் பச்சை நிற பேனாவால் நமக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எழுதணும். நேர்மறையான சொற்களை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் எழுதணும். உதாரணத்துக்கு கடன் அடையணும் அப்படின்னு எழுதாமல் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு எழுதலாம். நோய் ஏதாவது சரியாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எழுதலாம். இப்படி நேர்மறையான சொற்களை பயன்படுத்தி ஒரே வரியில் நீங்கள் எழுதிக்கணும். அந்த பேப்பரை சுருட்டி மஞ்சள் நிற நூலால் கட்டிட்டு அதை பச்சரிசி மேலே வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் அந்த பச்சரிசி மேலே அந்த சீட்டு இருக்கட்டும். இரண்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம், சோடசக்கலை நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சீட்டை எடுத்து அதில் பச்சை கற்பூரத்தை வச்சு கொளுத்தி விட்டுருங்க.
தாம்பாளத்தில் வச்சு பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு உடச்சி எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக போட்டுடலாம். வேண்டுதல் எழுதி வச்ச சீட்டை சோடசக்கலை நேரம் முடிந்த உடனே எரிச்சிடணும். பச்சரிசியை நம்முடைய நேரத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை உடச்சி எறும்புகளுக்கு போட்டுடலாம். இந்த இரண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு ஐந்து நொடி மட்டும்தான் நமக்கான வரம் கிடைக்கும். இந்த இரண்டு மணி நேரமும் அந்த சீட்டு பச்சரிசி மேலே வ இருக்கட்டும். ரொம்பவே எளிமையான தாந்திரிக பரிகாரம். உங்களால் முடிந்தது அப்படின்னாக்கா இந்த பரிகாரத்தை நீங்கள் சோடசக்கலை நேரத்தில் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சோடசக்கலை நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பக்கத்தில் வச்சுடுங்க. நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் தண்ணீரை கையில் வச்சுட்டு நம்ம என்ன வேண்டுதல் அந்த தண்ணியை பார்த்து சொன்னாலும் அது நமக்கு சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வச்சு தீபம் ஏற்றி இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். இந்த பரிகாரம் முடிந்ததும் அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் குடிச்சிடுங்க. இந்த பச்சரிசி பரிகாரம் பண்ணனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் தியானத்தில் இருக்கோம், எங்களால் ரெண்டு மணி நேரமும் வந்து தியானத்தில் இருக்கோம், எங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இரண்டு மணி நேரமும் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானத்தில் இருக்கணும். அந்த இரண்டு மணி நேரத்தில் ஐந்து நொடி தான் நமக்கான வரம் கிடைக்கும். அப்போது அந்த நம்மளோட சிந்தனைகள் எல்லாம் வந்து நம்ம என்ன நம்ம குறிக்கோள் இருக்கோ அதில் தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. அந்த மாதிரி தியானத்தில் நம்ம இருக்கணும். அப்போது நீங்கள் எப்படி இருக்கணும்னா, பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்ற வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு ஒரு விரிப்பு போட்டு அதில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன வந்து தேவையோ அதை மனசார நினச்சிக்கிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தோட மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இப்போ பண கஷ்டம் தீரணும், பண வரவை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை ஆழ் மனதில் மனசார ஜெபிக்கணும். இந்த பணத்தை தினமும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தானாகவே வரும். இந்த மந்திரத்தை வந்து தினமுமே நீங்கள் சொல்லலாம். ஓம் ரீ வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீ வசி வசி தனம் பணம் தினம் தினம். இதை வந்து நாளை, அதாவது அந்த சோடசக்கலை நேரத்துலையும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தினந்தோறும் காலையில் எழுந்து எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு ஆறு மணிக்குள்ளார முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல பாருங்கள். இந்த மந்திரத்தை கண்களை மூடி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு உங்கள் ஆழ் மனதார நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். பணத்தை தினமும் சம்பா நல்ல பண வரவுங்கிறது அதிகரிக்கணும், பணம் என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கு, இந்த மாதிரி நேர்மறையான சொற்களை சொல்லிக்கிட்டே இருங்க. நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். உங்களின் விடாமுயற்சியை தூண்டும் சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. எப்படியாவது ஏதாவது செஞ்சு பணத்தை சம்பாதிக்கிறோங்கிற எண்ணம் உங்கள் மனசில் நீ நீங்கள் அறியாமலே அது வந்துகிட்டு இருக்கும். உங்கள் மனதில் அந்த எண்ணம் எ வந்துட்டாலே போதும், நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க.
ரொம்பவே அதி அற்புதமான ஒரு மந்திரம், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது வந்து சோடசக்கலை நேரத்தில் சொல்லும் பொழுது நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். கடினமாக நம்ம உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதோடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு அனைத்துலேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இது வந்து பணத்துக்கு மட்டும் இல்லை, இந்த மந்திரம் வந்து நீங்கள் பணத்துக்காக நீங்கள் சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. சாதாரணமாக உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து ஏதாவது ஒரு குறிக்கோள் அது வந்து நடந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களோட மந்திரங்களை சொல்லலாம். இல்லைன்னா குலதெய்வத்தோட நாமத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லை ஓம் நம சிவாய நீங்கள் சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வெகு விரைவிலேயே நடக்கும். நன்றி.